தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் மகள் கட்சியிலிருந்து நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் மகள், தெலுங்கானா மாநில முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் மகள் கவிதா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். தெலுங்கானா கட்சி தற்பொழுது தெலுங்கானாவில் எதிர்க்கட்சியாக உள்ளது. அந்த கட்சியை சார்ந்த முதலமைச்சராக இருந்த சந்திரசேகர் ராவ் அவருடைய மகள் கவிதா அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வந்தவர். தற்பொழுது அந்த கட்சி எதிர்க்கட்சியாக உள்ளது. அந்த கட்சியில் தற்பொழுது குடும்ப அரசியல் சண்டை தலைவிரித்தாடுகிறது. கவிதா ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தன்னுடைய சகோதரன் மீது குற்றம் சாட்டினார். தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சியை தன்னுடைய சகோதரன் அழித்து விடுவதாக குற்றம் சாட்டினார். இதனால் கட்சிக்குள் புகைச்சல் ஏற்பட்டது. இதனால் தெலுங்கானா கட்சியின் தலைவரான சந்திரசேகர் ராவ் தன்னுடைய மகள் கவிதாவை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார். கவிதா சந்திரசேகர் ராவ் அவர் மேல் மிகுந்த அக்கறை உள்ளவர். தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது இவர் மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்று வந்தவர் கவிதா என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தன்னுடைய சொந்த மகளான கவிதாவை கட்சியிலிருந்து சந்திரசேகர ராவ் நீக்கியுள்ளார். இது தெலுங்கானா அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது.